ஓகே, இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் காரக்குழம்பு பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டாச்சு. ஸோ இப்போ கத்திரிக்காய் போட்டு வதக்கிடலாம். கத்திரிக்காய் இன்னும் வெந்துட்டுருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, போதும், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ கத்திரிக்காய் எடுத்து வச்சாச்சு. ஸோ அதே எண்ணெயில் கொஞ்சமாக நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் சின்ன வெங்காயம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன் முருவலாக ஆயிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் தக்காளி ஆட் பண்ணுறேன். வெங்காயமும் தக்காளியும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம வதக்கிடுவோம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு. இதை இப்போவே போட்டு வதக்கிட்டோம்னா ஈஸியாக கொஞ்சம் வெங்காயம் வதங்கிடும். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போது இதை க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் வேக வைக்கலாம். டூ மினிட்ஸ் மீடியம் ஃப்ளோவில் வச்சாச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். வா, நல்லா வெந்திருக்கு. ரெண்டு பேஸ்ட்டும் ஒன்றாயிடுச்சு, வெங்காயமும் தக்காளியும். ஸோ வெங்காயம் தக்காளி மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் வந்து பொரித்து வச்ச கத்திரிக்காயை போட்டுக்கலாம். புளி கரைசல் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கு, கரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிடுறேன்.
நல்லா சுண்டிடுச்சு புளி தண்ணி. ஸோ கத்திரிக்காய் போட்டாச்சு, கொதிச்சிட்ருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், காஞ்ச மிளகாய், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை அரைச்சிடலாம். எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போது மிக்சியில் அரைச்சதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மிக்சியில் அரைச்சதை ஆட் பண்ணுறேன். ஸோ ஆட் பண்ணியாச்சு. ஸ்லிம்மில் ஒரு டூ மினிட்ஸ் வேக விடலாம். ஸோ குழம்பு தேவையான அளவுக்கு கொத்திடுச்சு, இறக்கிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி லைட்டாக அப்படியே தூவிடலாம். அவ்வளோதான், கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி.